நமஸ்காரம். இன்னியோட proverb, life is all about three things: winning, sharing and losing. Winning others heart, losing bad things and sharing happy moments. பியூட்டிஃபுல்ங்க, எவ்வளோ நல்லா இருக்கும்ல. இல் இது மூணு மட்டும் நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அன்பிளசன்னஸே வராதுங்க. அன்பிளசன்னஸே வராது, ஒரு விதமான வேற்றுமை, ஏமாற்றங்கள் ஒன்றுமே வராதுங்க. வின்னிங் வின்னிங் அதர்ஸ் ஹார்ட்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? மெயினாக நம்ம வந்து you have to give your love. Others ஹார்ட்டை வந்து நம்ம கவரணும் அப்படின்னா எப்படி கவர முடியும்? நம்மளோட வார்த்தைகளாலையும் நம்மளோட செயல்களாலையும் நல்ல எண்ணங்களாலையும் நம்ம அடுத்த இதயத்தை நம்ம வந்து கவர முடியும். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எங் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு love, you have to give love, love, love. So நீங்கள் எல்லாத்தையுமே, not only human beings, even க்ரீச்சர்ஸை கூட நீங்கள் வந்து அந்த அதோட அதோட ஹிருதயத்தை கூட நம்ம அட்ராக்ட் பண்ண நமக்கு கற்றுக்கணும். அப்போ தான் we are winning, we are in winning ஸ்டேஜில் இருக்கோம்னு அர்த்தம். ரெண்டாவது லூசிங், பேட் திங்ஸை நம்ம வந்து மறந்துடணும். ஸோ அங்கே என்ன அர்த்தம்? Forgive and forget. நம்ம கண்டிப்பாக ஏதாவது கசப்பு நடந்தது ஒரு வாழ்க்கையில், ஒரு கசப்பான விஷயங்கள் நடந்தது, இல்லைன்னா யாராவது நம்மளை அந்த மாதிரி அன்பில் இதாக பேசிட்டா அப்படின்னா, you have to forget that moment and forgive them. அதுவும் இம்பார்ட்டண்ட். அந்த ஃபர்கிவ் பண்ணும்போது தான் you will have a mental peace. So இம்மீடியட்டாக நம்ம என்ன பண்ணணும்? Forgive and forget. Third என்ன சொல்கிறா? ஷேரிங் ஹாப்பி மூமெண்ட்ஸ் அப்படிங்கிறா. கண்டிப்பாங்க ஹாப்பி மூமெண்ட்ஸை நம்ம ஷேர் பண்ணணும் அப்படின்னா நம்ம எப்போதுமே லிவ் ஃபார் the moment. எப்போதுமே நம்ம லிவ் ஃபார் the moment, அந்த சுச்சுவேஷனுக்கு நம்ம உண்மையாக நம்ம பழகணும். உண்மையாக நம்ம காரியங்களாகட்டும் எதுவானாலும் உண்மையாக நம்ம பேசினோம் வச்சுக்கோங்களேன், டெஃபினட்டாக we are sharing. இன்னும் நம்மளோட ஹாப்பினஸை we are sharing. அது உண்மைங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் வந்து கடைப்பிடிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அன்பிளசன்னஸே வராது. உங்களுக்கு எனிமீஸே யாரும் இருக்க மாட்டா. உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு என்ன டெஸ்டினேஷன் வேணும், என்ன நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறேன், அதை கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாக நீங்கள் போய் அடைய முடியும். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. இல்லை இது இது மூணு தாங்க இம்பார்ட்டண்ட்டு. நம்ம ஒரு வின்னிங் அப்படின்னாலே அதர்ஸ் ஹார்ட்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ஃபோக்கஸிவாக இருக்கணும். நம்ம அதை கரெக்டாக இன்னார்கிட்ட பேசணும், இன்னார் தான் ரைட்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த பகுத்தறிவு நமக்கு வரணும். அந்த பகுத்தறிவு வரணுமானா கண்டிப்பாக இந்த பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது, கற்றுக்கும் போது, ப்ர பிரயோகிக்கும் போது ரொம்ப வேலை செய்யுங்க, அருமையாக வேலை செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் மெடிடேஷன் பண்ணும்போதும் சரி, ரேக்கி பண்ணும்போதும் சரி, முத்ராஸ் பண்ணும்போதும் சரி, எல்லாமே கடவுள் கொடுத்தது தாங்க. ஸோ நான் புதுசாக நான் ஒன்றும் சொல்லலை. ஸோ நான் கற்றுன்ருக்கேன் அவ்வளோதானே வழிய, நான் புதுசாக நான் ஒன்றும் சொல்லலை. அதை நம்ம சொல்லி கொடுக்கும்போது, அதை நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது, எந்தெந்த சந்தர்ப்பத்தில் எப்படி யூஸ் பண்ணணும்னு நீங்கள் அதை பிரயோகம் பண்ணும்போது கண்டிப்பாக you will win, அதில் சந்தேகமே இல்லை. அதே மாதிரி எந்தெந்த நேரங்களில் கசப்பான சந்தர்ப்பங்கள்லாம் வந்தது, கசப்பான வார்த்தைகள் யாராவது பேசினா அந்த மாதிரி நேரங்களில் நமக்கு அந்த ஃபர்கெட் பண்ணுறதுக்கும் ஃபர்கிவ் பண்ணுறதுக்கும் நமக்கு மனசு பக்குவம் ஆயிடும். அதுவும் இம்பார்ட்டன்ட். நாலாவது ஷேரிங். எப்போதுமே நீங்கள் வந்து லிவ் ஃபார் the மூமெண்ட்டுங்க. நீங்கள் அந்த சுச்சுவேஷனுக்கு நம்ம இருந்தோம் அப்படின்னா, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துனோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அன்பிளசன்னஸே வராது. கண்டிப்பாக உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் வரும். அதில் மாற்று கருத்தே இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.